யாரோ துருவ் ராட்டியாம் எங்கேயோ ஜெர்மன்ல உட்காந்து மோடிக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொன்னா இந்தியால இருக்கவங்க அவர் பேச்சை கேட்டு மோடிக்கு ஓட்டு போடாம போயிடுவாங்களாம். இதெல்லாம் ஆகிற கதையா அப்படின்னு கேலி கிண்டல் பேசிக்கிட்டு இருந்த பிஜேபி காரங்களுக்காக தான் போட்டாரு இந்த ட்வீட்டை. துருவ் ராட்டி என்னவோ யூடியூப் ஆரம்பிச்சு ரொம்ப வருஷம் ஆனா கூட சமீப காலமா தான் அவரை எல்லாருமே பார்க்க ஆரம்பிச்சாங்க. அவருடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் மில்லியன்ஸ்ல போக ஆரம்பிச்சது. ஆரம்ப காலத்துல science, fiction, travel, history, corona அப்படின்னு எல்லா விஷயத்தை பத்தியும் கலந்து கட்டி அடிச்சுக்கிட்டு இருந்தார். கொஞ்சம் கொஞ்சமா அரசியல் பேச ஆரம்பிச்சாரு. புள்ளி விவரங்கள்லாம் திரட்ட ஆரம்பிச்சாரு. மோடியை பத்தி கடுமையான விமர்சனங்கள் வைக்க ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் தான் அவருடைய சேனல் குப்புன்னு பத்திக்கிச்சு. பரவாயில்லையேப்பா, இவர் சொல்றது சூப்பரா இருக்கே அப்படின்னு நிறைய பேர் இவர் சேனலை பார்க்க ஆரம்பிச்சாங்க. வியூவர்ஷிப் வந்து எகிற ஆரம்பிச்சது, சப்ஸ்கிரைபர் கூட ஆரம்பிச்சாங்க. இவரும் தன்னுடைய டீமை பெருசாக்கினாரு. புள்ளி விவரங்களை திரட்டி.